அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். devinarayaneeyam dasakam இருபத்தி ரெண்டு ஒன்று முதல் ஐந்து வரையிலான ஸ்லோகங்களும் அதனுடைய தமிழ் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீயப்பதிர்கோமலமூத்ரகந்திஹி அஸ்தப்ரபோ கோபகுலே விஷன்னஹ கிருஷ்ணாபிதோ வத்சபகாதிபீதோ ருதன் சதா தேவி நினாய பால்யம். பிருகுமுனிவரின் சாபத்தாலும் கர்ம வினைகளாலும் அவதரித்த கிருஷ்ணன் கோகுலத்தில் பசுக்கள், கன்றுகள், அவைகளின் சாணம், மூத்திரம் இவைகளின் இடையில் வளர்கிறார். அவர் மனதில் வத்சாசுரன் வருவானோ, பகன் வருவானோ, அல்லது பூதகி வருவாளோ, யார் எந்த வேடத்தில் வருவார்களோ என்று பயத்தில் இருக்கிறார். அதனால் அவர் முகம் வெளுத்து தைரியம் குறைந்து காணப்படுகிறார். யார் தன்னை தூக்கினாலும் இது வத்சனோ பூதனையோ என்று பயந்து காணப்படுகிறார். மனதில் பயம் வந்தால் தைரியம் போய்விடுகிறது. ஹயங்கவீனம் மதிதம் பயஷ்ச கோபீர்விளஜ்ஜ சததம் யயாச்சே ச சாம்பயா கோரசச்சௌர்யசுஞ்சுஹு உலூகலே பாஷவரேன பத்தஹ. கிருஷ்ணன் குழந்தை பருவத்தில் மிகவும் விஷமம் செய்கிறான். ஆனால் யாதவர் குலத்திலே எல்லோருக்கும் மாடு கறப்பதும் தயிர் கடைவதும் வெண்ணெய் எடுப்பதும் வியாபாரம் செய்யப்போவதும் என இதற்கே அவர்களுக்கு நேரம் போதவில்லை. கிருஷ்ணனை கவனிக்கவும் முடியவில்லை. அதனால் கிருஷ்ணன் கோபிகைகளின் வீட்டிற்கு சென்று பால், வெண்ணெய், தயிர் சாப்பிட கேட்கிறான். சில சமயம் திருடியும் சாப்பிடுகிறான். இதை அறிந்த யசோதைக்கு கோபம் வருகிறது. அதனால் கிருஷ்ணனை இப்படி செய்யாதே என்று உரலில் கட்டிவிடுகிறாள். உலகத்தையே ரட்சிக்கும் விஷ்ணு இப்படி உரலில் கட்டப்பட வேண்டுமா? கர்ம பலனால் ஏற்படும் கஷ்டத்தை நாம் எப்படி உணர்ந்து கொள்வது? அதற்காகத்தான். வனேஷு பீமாதபசுஷ்ககாத்ரஹ காश्चारयन् கண்டகவித்தபாதஹ வன்யாம்புபாயீ பலமூலபக்ஷீ தினே தினே கிளானிமவாப கிருஷ்ணஹ. தன்னுடைய ஐந்தாவது வயதிலே மாடு கன்றுகளை மேய்க்கும் வேலைகளை செய்கிறார். நல்ல வெயிலிலே காலில் செருப்பு கூட இல்லாமல் கல்லும் முள்ளும் இருக்கும் பாதையிலே போவாராம். போகும் வழியிலே ஏதோ மரத்தில் கிடைக்கும் பழங்களை பசிக்கு சாப்பிடுவாராம். அதனால் கிருஷ்ணன் மிகவும் சோர்ந்து போய்விட்டாராம். தைவேன முக்தஸ்ஸ ச கோபதாஸ்யாத் அக்ரூரநீதோ மதுராம் பிரவிஷ்டஹ கம்சம் நிஹத்யாபி ஹதாபிலாக்ஷஸ்தத்ரோக்ரசேனஸ்ய பபூவ தாசஹ.
வசுதேவரின் சகோதரரான அக்ரூரரை கிருஷ்ணனை மதுராவிற்கு அழைத்து வரும்படி கம்சன் அனுப்பி வைக்கிறான். கம்சன் கிருஷ்ணனை கொல்ல பலவிதமாக முயற்சிகள் செய்தும் பலனில்லை. திருஷ்ட்வா ஜராசந்தசமூம் பயேன சபந்துமித்ரோ மதுராம் விஹாய தாவன் கதஞ்சித் பகுதுர்கமார்த்தஹ சத்வாரகாத்வீபபுரம் விவேஷ. மகத நாட்டு அரசனான ஜராசந்தன் தன் இரு பெண்களையும் கம்சனுக்கு கல்யாணம் செய்து தருகிறார். உக்ரசேனனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார். கம்சனை கிருஷ்ணன் கொன்றதால் ஜராசந்தனுக்கு கிருஷ்ணன் பகையாகிறான். அதனால் மதுராவை ஆக்கிரமித்து பதினேழு நாள் போர் செய்கிறான். ஆனால் வெற்றி கிடைக்கவில்லை. ஜராசந்தன் மிலேச்சியர்களின் அதிபதியான பலிஷ்டனான காலபவனை சண்டைக்கு அனுப்புகிறான். இவனுக்கு பயந்து கிருஷ்ணன் யாதவர்கள், பலராமன், உறவினர்கள் எல்லோருடனும் துவாரகைக்கு சென்று விடுகிறார். பலத்த கோட்டை காவலில் அங்கு வசித்து வருகிறார். இதுவே இதன் பொருளாகும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.